இன்னைக்கு நடக்க போகிற இந்தியாவுக்கும் இலங்கை அணியில் என்ன மாற்றம் இருக்க போகுது? பிளேயிங் லெவலில் மிக முக்கியமான மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்க கௌதம் கம்பீர் அவர்கள். இது பற்றின பேச்சுகள் தான் இப்போ இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டுருக்கு. ஏன்னா இந்தியா இது வரைக்கும் இலங்கை கூட 2 T20 match மோதிட்டாங்க. இந்த 2 மேட்ச்லுமே இந்தியா அதிரடியாக இலங்கையை வீழ்த்திருக்காங்க. சொல்லப்போனால் இந்த வருடம் ஆரம்பத்துலேருந்து இந்தியா எல்லா மேட்ச்லையுமே அசால்ட்டாக ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போது கௌதம் கம்பீர் புதிய தலைமை பயிற்சியாளராக முன்னேறி வந்திருக்காரு. அவருடைய பயிற்சியில் இப்போது இந்தியா விளையாண்ட 2 மேட்ச்லையுமே அபாரமாக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இலங்கை அணியுமே அடித்து நொறுக்கியிருக்காங்க இந்திய அணி. இந்த நேரத்தில் இன்னைக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் 3வது T20 match நடக்க போகுது. இதில் எப்படியும் கண்டிப்பாக இந்தியா ஜெயிக்கும் அப்படி நம்பிக்கை இந்தியாவுக்கு இருக்குது. ஸோ 3-0 அப்படி கணக்கில் இந்தியா இலங்கையை வெற்றி செய்ய போகிறாங்க. அதற்கான சம்பவம் காத்திருக்கு. ஸோ அப்படி இப்போது கௌதம் கம்பீர் பயிற்சி ஆட்டங்களை தொடர்ந்து பிளேயிங் லெவலில் சின்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. முதல் மேட்ச் விளையாண்ட சுப்மன் கில்லுக்கு ரெண்டாவது மேட்ச்சில் சின்ன காயம் ஏற்பட்டதன் காரணமாக அவரை தூக்கிட்டு சஞ்சு சாம்சனுக்கு இடம் கொடுத்தாங்க. ஆனால் சஞ்சு சாம்சன் அதை சரியாக பயன்படுத்தியிருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு மூணாவது மேட்ச்லையும் வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனால் அதை அவர் மிஸ் பண்ணிட்டாரு. இருந்தும் கூட அவருக்கு கடைசி வாய்ப்போ இந்த மூணாவது மேட்ச்சில் கலந்துக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இப்போது ரவி பிஷ்னாயா உட்கார வச்சுட்டு அவருக்கு பதிலாக மாற்றுதலாக வேறொரு பவுலரை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் முடிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா முதல் மேட்ச்சில் ரவி பிஷ்னாய்க்கு மூஞ்சில் சரியான ஒரு அடிபட்டிருக்கும். ஆனால் அதையும் பொருட்படுத்திக்காம அவர் தொடர்ந்து விளையாண்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் அது மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்படுத்த வாய்ப்பு இருக்காம். ஏன்னா அந்த பால் வந்து அவருடைய கண் பகுதியில் தான் அடித்து ரத்தம் வந்தது. அதன் காரணமாக அவரை இப்போ சிகிச்சைக்கு உட்படுத்த போகிறாங்க. அதனால அவர் இந்த மேட்ச்ல விளையாடுவதற்கு அதிகபட்சம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நமக்கு ரியான் பராக் அப்படிங்கிறவர் மிக முக்கியமான பவுலராக தென்படுறாரு. அவர் ஒரு ஆல்ரவுண்டர். ஸோ பவுலிங்காக இருக்கட்டும் பேட்டிங்காக இருக்கட்டும் ரெண்டுத்துலையுமே ஆசமாக இருக்காரு. அதனால அவருடைய பொசிஷனை கொஞ்சம் மாற்றலாம், அவரை கொஞ்சம் முன்னாடியே இறக்கி விடலாம். அப்படின்னா இறக்கி விட்டோம்னா பவுலிங்கில் எப்படி செம்மையாக விக்கெட் எடுக்கிறாரோ ரியான் பராக், அதே மாதிரி பேட்டிங்லேயும் கூட அவர் நல்ல முன்னேற்றத்தை காட்டுவார் அப்படின்னு நம்பிக்கையில் அவருடைய பொசிஷனை மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் இப்போ முடிவு பண்ணியிருக்காராம். அதே மாதிரி அதன் பிறகு அணியில் வேறு எந்த மாற்றத்தையும் கொண்டு வர்றதற்கு எனக்கு எந்த ஒரு விருப்பமும் கிடையாது. இப்போதைக்கு சுப்மன் கில்லை உட்கார வச்சுட்டு சஞ்சு சாம்சனை டீமில் முதல்ல இறக்கி விடலாம். கண்டிப்பாக அவன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவன் சூப்பராக ப்ளே பண்ணுவான் அப்படி நம்பிக்கையில் அவரை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி ரவி பிஷ்னாய்க்கு பதிலாக மாற்றுதலாக ஒரு பவுலரை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவில் இருக்காராம். மற்றபடி இந்த அணியில் வேறு எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்க வாய்ப்பு இல்லையா. அதே மாதிரி ரிங்கு சிங்குக்கும் சின்னதாக ஒரு வாய்ப்பு தரலாம், அவருடைய பொசிஷனை மாற்றி பார்க்கலாம். ஏன்னா அவருக்கும் சரியான வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு முக்கியமான கோரிக்கையாக கௌதம் கம்பீர் முன் வச்சிருக்காரு. ஸோ இருக்கக்கூடிய அதே பிளேயிங் லெவனை கொஞ்சம் பொசிஷனை மட்டும் மாற்றி விட ட்ரை பண்ணுறாரு நம்ம கௌதம் கம்பீர். அது எந்த அளவுக்கு இந்திய அணிக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த மேட்ச் அப்படிங்கிறது இந்தியா ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம தொடர் கைக்கு பற்றியாச்சு. அதனால இது ஒரு சாதாரண மேட்ச் தான். இந்த மேட்ச்ல நம்மளுடைய சேஞ்சஸை மாற்றி பார்க்கலாம். அது கரெக்டாக சரியாக செல்லுபடியானுச்சு அப்படின்னா அதே தொடர்ந்து வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவில் கௌதம் கம்பீர் இப்போ இந்த முடிவில் கையில் எடுத்திருக்காராம். ஸோ இந்த முடிவு எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.